சென்னை கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அமைக்கப்படுவது குறித்த அறிவிப்பை 2021ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்த நாளில் முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து கிங்ஸ் நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அடிக்கல் நாட்டப்பட்டு 15 மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்டது. தரைத்தளம் உட்பட 7 தளங்களுடன் 240 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 6 லட்சம் சதுர அடியில் மருத்துவமனை அமைக்கப்பட்டது. 1000 படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு 146 கோடியே 52 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் வாங்கப்பட்டன. இதையடுத்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டை ஒட்டி கடந்த ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையை முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் சென்னையில் வேறு எங்கும் இல்லாத அளவில் இதயவியல், கதிர் இயக்கவியல், நுண் உயிரியல், நரம்பியல், புற்றுநோய், இரைப்பை குடல் நோய், சிறுநீரகவியல் என 20 உயர் சிறப்பு பிரிவுகள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் இதய கேத் லேப், மூளை இரத்தநாள கேத் லேப், அதி தீவிர சிகிச்சை பிரிவு என 15 உயர் சிறப்பு அறுவை அரங்குகள் உள்ளன. புற்றுநோய் அறுவை சிகிச்சைக்கு பயன்படும் ஹைபெக் உபகரணம் மூலம் தனியார் மருத்துவமனைகளில் 15 லட்சம் ரூபாய் செலவில் செய்யப்படும் சிகிச்சை கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இலவசமாகவே மேற்கொள்ளப்படுகிறது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சை பெறும் இந்த மருத்துவமனை தமிழ்நாட்டு மக்களுக்கு திராவிட மாடல் அரசு வழங்கியுள்ள பெருங்கொடையாக திகழ்கிறது.
15/6/2023 துவங்கி இன்னி வரைக்கும் ஒரு 2 லட்சம் பேர் வந்து புறநோயாளிகளாகவும், கிட்டத்தட்ட வந்து 30-40,000 வந்து இன்பேஷண்ட் சர்வீஸ் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு 2176 பேர் இது வரைக்கும் உயர் சிறப்பு அறுவை சிகிச்சை பண்ணிகிட்ருக்காங்க. இன்னி வரைக்கும் 571 பேருக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 250 பேருக்கு ஸ்டென்ட்டு பொருத்தியிருக்கோம். இது எல்லாம் வந்து இந்த ஏரியாலையும் கிண்டி, சைதாப்பேட்டை, வேளச்சேரி இந்த ஏரியா மக்கள் வந்து அபரிமிதமாக பயன்படுத்துறது இல்லாமல் விழுப்புரம், திருவண்ணாமலை, செஞ்சி இந்த ஏரியாவிலேருந்து நிறைய பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறாங்கங்கிறதே வந்து ஒன்றே quality of service and acceptance by the patient, இதை வச்சு தான் வந்து ஒரு ஆஸ்பத்திரி வந்து வளர முடியும். அது என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்திலேயே இது பேஷண்ட் மத்தியில் வந்து ஒரு நல்ல அக்செப்டன்ஸ் கிடச்சிருக்கு.
தனியார் மருத்துவமனைகளை பல மடங்கு மிஞ்சும் அளவிற்கு சென்னை கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் உயர்தரமான சிகிச்சை வழங்கப்படுவதாக நோயாளிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை விட ஒரு படி மேலேயே அருமையாக அரசாங்கம் பண்ணியிருக்கு. எனக்கு ஒரு காஸ்ட் கிடையாது. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வெளியில் போயிருந்தேன்னா இன்றைக்கி 3.5-4 லட்ச ரூபா மினிமம் திட்டிருப்பாங்க ப்ரைவேட்டில். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து நான் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமே எனக்கு ஒரு தெம்பு வந்துருச்சு. எனக்கு தமிழக அரசுக்கு மிக்க மிக்க நன்றி.
என் ஒய்ஃபுக்கு வந்து மூளையில் முக்கியமான நரம்பு வீங்கி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 3-4 ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டோம், அமௌண்ட் அதிகமாக கேட்டாங்க. நானே வந்து டெய்லி கூலி தொழிலாளி மாதிரி தான் வேலை செஞ்சுன்னு இருக்கேன். 20 லட்சம் 25 லட்சம் ஆகுன்னாங்க. கலைஞர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். போன மாதம் 22ஆம் தேதி பண்ணாங்க. இப்போ வந்து என் ஒய்ஃபு கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகின்னு வராங்க. இங்கே வந்ததில் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க. 100% பக்காவாக பண்ணுறாங்க.
கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை தொடங்கப்பட்ட ஓராண்டிலேயே 2,21,434 புற நோயாளிகள், 63,505 உள் நோயாளிகள் பயனடைந்துள்ளனர். இங்கு 2000த்திற்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகள், 500க்கும் மேற்பட்ட ஆஞ்சியோகிராம், சுமார் 7000 டயாலிசிஸ் சிகிச்சை, 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆய்வக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் பல்வேறு துறைகளில் சாதனைகள் நிகழ்த்தப்பட்டு வரும் நிலையில் தமிழ்நாடு மருத்துவத்தின் தலைநகராக திகழ்கிறது. மேலும் அரசு மருத்துவமனைகளில் வழங்கப்படும் சிறப்பு மருத்துவ சேவை மூலம் புதிய மைல்கல்லை திராவிட மாடல் அரசு எட்டும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை.
ஆக பெரும் மனித உயிர்களை காத்து எளிய மக்களின் கண்ணீரை துடைத்து நாங்கள் இருக்கிறோம் என நம்பிக்கையூட்டும் கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை இந்த ஓராண்டு மட்டுமல்ல, இன்னும் பல நூறாண்டுகளுக்கு எளிய மக்களின் கண்ணீரை துடைத்து கொண்டே இருக்கும். கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் என் செந்தில் உடன் செய்தியாளர் மீனா.